நீலகிரி மாவட்டத்தில் இப்போ ஒரு 15 நாளாக சீசன் ஆரம்பித்து எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்குது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, இ-பாஸுங்கிறது வந்து ஜனங்க மத்தியில் பெரிய ஒரு மிஸ்கன்செப்ஷன். அதாவது என்னன்னா, இ-பாஸ்னா யாருக்கும் கிடைக்காது, பழைய கொரோனா டைப் மாதிரி அந்த மாதிரி நினச்சிட்டு தான். அது மட்டும் இல்லாமல் ஜனங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இ-பாஸ் சொல்லும்போது அதில் மெடிக்கல் சர்டிஃபிகேட் எல்லாம் வைக்கணுமா சார் அப்படின்லாம் நிறைய பேர்லாம் நமக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கூட கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு நாலஞ்சு நாள் அந்த சுணக்கம் தெரிஞ்சதே தவிர, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இ-பாஸ்ன்னா ஓ, இது இமீடியட்டாக ஆட்டோ ஜெனரேட் ஆகி இமீடியட்டாக வருது. இலை கம்மியாக இருக்குன்னா, நமக்கு இப்போ ரெண்டு மழை கிடைச்சிருக்குதுங்க. ஏன்னா இப்போ மழை இல்லாமல் தான் நம்ம எல்லாம் ரொம்ப இதில் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் நல்ல ரெண்டு மழை கிடைச்சிது. இந்த மழை வந்து நமக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம் டீ இண்டஸ்ட்ரிக்கு. ஏன்னா வரக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக வந்து பூமி அந்த அளவுக்கு காஞ்சிடுச்சு பூமி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக இலை வரத்து நல்லா இருக்கும். இன்னொரு 15 நாளாக பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். டூரிஸ்ட்டுங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாம் இது வந்து ஏதாவது ஒரு ப்ராசஸ் எல்லாம் பார்த்து, வேணுங்கிற இதெல்லாம் பார்த்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க.
Tea which comes from the leaf stalk is removed in the fiber mat. The teas are later graded according to size in a grader. There is a leaf tea which comes from the leaf stalk is removed in the fiber mat. The teas are later graded according to size in a grader. There is a leaf